தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன உள்ளூராட்சி சபைகளுக்கான முடிவுகள் நாடு ஊறாவும் நேற்றிரவே வெளிவந்திருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி பெரு வெற்றி ஈட்டியிருக்கிறது பெரு வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம் இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ஐம்பத்தி எட்டு சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம் நாற்பது சபைகளிலே குறைந்தது நாற்பது சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது வடக்கிலே வவுனியா மாவட்டம் தவின்ற மற்ற மாவட்டங்கள் மாற்றம் ஏற்பட்டதாக சொன்னார்கள் பாராளுமன்றது இல்லை ஆனால் பழைய ஆண்டுக்குள்ளேயே அந்த மாற்றம் திரும்பவும் இன்னொரு மாற்றமாக மாறியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு முனையம் நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மத்திய தமிழ் கட்சிகளோடும் பேசி படியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கு ஏற்ற விதமான முடிவுகளை எடுப்போம் கட்சியை உடைத்து விட்டோம் கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் சரியான ஒரு பாடத்தை படைப்பித்திருப்பது ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் மீளவும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன் அந்த வர்த்தமானி பிரசுரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீள கை வாங்குமாறு அரசாங்கத்துக்கு நாங்கள் மக்கள் ஆணையோடு கூறுகிறோம் அது உடனடியாக கைவாங்கப்பட வேண்டும் மே இருபத்தி எட்டு வரைக்கும் அரசாங்கத்துக்கு நாங்கள் காலம் கொடுத்துருப்பதாக நான் சொல்லியிருக்கிறேன் அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீள கைவாங்காமல் வாங்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு எதிரான பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை நிகழ்த்துவோம் அந்த சட்ட மூலத்தை அரசாங்க சட்டம் மூலமாக அவர்கள் ஏற்று உடனடியாக அந்த திருத்தத்தை செய்தால் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த முடியும் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இன்னொரு வேண்டுகோளாகி தமிழரசு கட்சிக்குத்தான் கூடுதலான ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது ஆகையினாலே அதனுடைய தலைமை பதவி அல்லது மாநகர பிதா பதவி இலங்கை தமிழக கட்சிக்கே குறித்தானது மற்ற கட்சிகள் அதை அனுசரித்து அதற்கான ஆதரவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது